Naam Tamilar.
நன்றி. தொடர்ந்து பூ உலகின் நண்பர்களை சார்ந்த திரு லோகேஷ் அவர்கள் பேச வருகிறார்.
நாம் தமிழர் கட்சியின் அனைவருக்கும், இந்த பொதுக்கூட்டத்திற்கு வந்திருக்க பொதுமக்கள் அனைவருக்கும் என் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதனுக்கு நிலம் ஏன் முக்கியமானதாக இருக்கிறது? நாடோடி சமூகமாக இருந்த மனித இனத்திற்கு பண்பாட்டு ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் மனிதன் பரிணாமம் அடைய மிக முக்கிய காரணங்களுள் ஒன்றாக இருப்பது நிலம். சோ இந்த நிலம் மனிதனுக்கு மிக முக்கிய ஒன்றாக இருந்து வருகிறது. இதை நம்ம இன்னொரு விதத்திலும் புரிஞ்சுக்கலாம். எப்படி நமக்கு கலாச்சார ரீதியிலும் பண்பாட்டு ரீதியிலும் ஒரு நிலம் நமக்கு முக்கியமானதாக இருந்திருக்கு அப்படின்ட்டு. ஸோ நமக்கு தெரியும், டெல்டா மாவட்டம் முழுக்க முழுவதும் செழிப்பான பகுதியாக இருந்திருக்கு. ஏன்னா அங்க நமக்கு காவேரி அப்படிங்கக்கூடிய செழுமை மிக்க ஆறு பாய்ந்திருக்கு. அதனால அதிகமான விளைநிலங்கள் அங்க அதிகமா இருக்கு. டெல்டா பகுதிக்கு சற்றும் குறைவே இல்லாமல் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள்ல இங்க அதிகமான விளைநிலங்கள் இருக்கின்றது. அதிகமான செழுமை மிக்க விளைநிலங்கள் இருக்கிறது. இதுக்கு என்ன காரணம்? ஏன்னா நமக்கு இங்க வந்து அதிகமான இல்ல காவிரி போன்ற ஒரு செழுமை மிக்க ஆறு இங்க கிடையாது. நமக்கு எல்லாமே சிறு சிறு அதிகமான நீர்நிலைகள் கொண்ட பகுதிகள் தான். திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆயிரக்கணக்கான சிறிய ஏரிகளையும் கண்மாய்களையும் கொண்ட பகுதியாக தான் இருந்த பகுதி இருந்திருக்கு. அப்ப நமக்கு இந்த பகுதிக்கும் அந்த பகுதிக்கும் டெல்டா பகுதிக்கும் சிறிய அளவிலாவது நமக்கு ஒரு சின்ன கலாச்சார ரீதியில ஒரு மாற்றம் வந்து இருக்கும். ஒரு சிறிய பகுதியில இப்படி இருக்கு அப்படின்னா பெரிய பெரிய பகுதிகளுக்கு நம்ம போனோம் அப்படின்னா பெரிய மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஸோ நமக்கு நிலங்கள் ரொம்ப ஒரு முக்கியமானதாக இருக்குது. அப்படின்னா நிலத்தை பற்றிய புரிதலும் நமக்கு மிக முக்கிய ஒரு தேவையாக இருக்கிறது. நிலத்தை பற்றிய புரிதல் வேணும் அப்படின்னா நிலம் எவ்வாறு உருவாகிறது, எப்படி உருவாகிறது, எப்போது உருவானது அப்படின்னா ஒரு கேள்வி எழும். நிலங்கள் எப்போது உருவானது எப்படி அப்படின்னு கேள்வி எழும்போது இந்த பூமி எப்போது உருவானது அப்படிங்கக்கூடிய இன்னொரு கேள்வியும் எழும். பூமிக்கு வயது சுமார் நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகள். இந்த பூமி உருவாகி நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகள் ஆகிறது. இந்த நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகள்ல பூமியில என்ன என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும்? நீங்க சென்னையில இருந்து காஞ்சிபுரம்க்கு பெங்களூரு ஹைவே வழியா வந்தீங்கன்னா பல மாற்றங்கள் நீங்க பார்த்திருக்கலாம். கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி எந்த ஒரு பெரிய மேம்பாலங்களும் இங்க கட்டப்படலை. ஆனா இப்போது மேம்பாலங்கள் வந்து கட்டப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது நானூத்தி ஐம்பது கோடிக்கு முன்னாடி உருவான இந்த பூமியில என்னென்ன மாற்றங்கள் இங்க ஏற்பட்டிருக்கும்? அப்ப பூமி உருவாகும் போது இங்க நம்ம பார்க்கிற எந்த ஒரு மலைகளும் பெரும் பாறைகளும் பள்ளத்தாக்குகளும் எதுவுமே கிடையாது. பூமி உருவான போது பூமி வந்து ஒரு நெருப்பு குழம்புகளால ஆன ஒரு பந்து தான், ஒரு பெரிய பந்து. இந்த பூமி குளுமை அடைய பல லட்சம் ஆண்டுகள் வந்து தேவைப்பட்டது. பின் பெரிய பெரிய பாறைகளாகவும் பெரும் மலைகளாகவும் பள்ளத்தாக்குகளாகவும் இங்க உருவானுச்சு. இந்த பூமியோடைய பல மாற்றங்கள்ல ஏற்பட்ட பல மாற்றங்கள்ல இந்த பெரிய மலைகள்லாம் அரிச்சு சமவெளிகள் உருவானது. இந்த சமவெளிகள் பூமியில எந்த பகுதியில இருக்கு அப்படின்ற அடிப்படையில தான் நமக்கு வெப்பமண்டல பகுதியாகவும் மித வெப்பமண்டல பகுதியாகவும் இல்ல குளிர்ந்த பிரதேசங்களாகவும் இருக்கு. இப்ப வெள்ளைக்காரன் கோட் சூட் போட்டுக்கிட்டு டை போட்டுட்டு ஷூ போட்டுட்டு இருக்கான் அப்படிங்கிறதுக்கும் நாம மெல்லிய உடை அணிந்ததற்கும் இங்க இருக்கக்கூடிய சூழலும் நில அமைப்பும் தான் காரணம். நம்மளுடைய நாம் உண்ணும் உணவு, உடுத்தும் உடை, நாம் பயிரிடப்படும் பயிர்கள் அனைத்தும் தீர்மானிப்பது நம்மளுடைய காலநிலையும் நம்மளுடைய நில நில அமைப்பும் தான் காரணமாக இருக்கிறது. நமக்கு மூன்று முக்கிய நில அமைப்புகள் காரணமா இருந்துகிட்டு இருக்கு. ஒன்னு மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை, மற்றொன்று இமயமலை. இமயமலை வடக்குல தானே இருக்கு. தமிழகத்திற்கும் இமயமலைக்கும் பல ஆயிரம் கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்கே, எப்படி இமயமலை நமக்கு முக்கியமானதாக இருக்கு அப்படின்னு நம்ம கேட்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலைக்கு முதல்ல வரலாம். மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மலையில இருந்துதான் நமக்கு எல்லா ஆறுகளும் பிறக்கிறதுக்கு காரணமா இருந்துகிட்டு இருக்கு. நம்ம பாலாறு உட்பட காவிரி ஆறு உட்பட எல்லா ஆறுகளுக்கும் பிறப்பிடமா இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் தான் இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைகள் தங்களுடைய இயல்பை மாறினால் பெரிய பல்லுயிர் இழப்பு இங்க வந்து ஏற்படும். இமயமலைக்கு வருவோம். இந்த இம இந்த இமயமலை இருக்கு இல்லையா, இந்த இமயமலை தான் தென்மேற்கு பருவ காற்றை தடுத்து கடலோர பகுதிகளாகிய மேற்கு வங்காளம், ஒடிசா, ஆந்திரா, தமிழ்நாடு போன்ற பகுதிகளுக்கு பருவமழையை பெய்யறதுக்கு மிக முக்கிய காரணமா விளங்கிட்டு இருக்கு. ஒருவேளை இந்த இமயமலையே இல்லை அப்படின்னா நமக்கு பருவமழை அப்படிங்கிறதே இல்லாம போயிடும். அப்ப இயற்கையாகவே ஏதோ ஒரு வகையில் நமக்கு நாம் இந்த நிலப்பகுதியில் வாழ்றதுக்கு நில அமைப்பு ஒரு செட்டிங் நமக்கு கொடுத்து வச்சிருக்கு. ஒரு நில நம்ம வாழ்றதுக்கு தேவையான அனைத்தையும் இங்க வந்து கொடுத்து வச்சிருக்கு. இதோடைய முக்கியத்துவம் தெரிஞ்சுதான் நாம நிலப்பகுதிகளை ஐந்து திணைகளா பிரிச்சிருக்கோம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை.
இப்ப நம்மளுடைய நிலப்பகுதிகள் எல்லாமே பாலையாகி கொண்டு வந்துட்டு இருக்கிறது. பாலையாதல் வந்திருக்கிறதுனா என்ன அப்படின்னா, பாலைவனம் மாதிரி ஆகிறது இல்ல. நம்ம பார்க்கக்கூடிய சஹாரா பாலைவனமோ இல்ல தார் பாலைவனமோ அல்ல. இதுல சிலப்பதிகாரத்துல சொல்லியிருப்பாங்க, முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து நெடுந்துயர் உறுத்து பாலை என்பதோர் படிமம் கொள்ளும் அப்படின்னு. குறிஞ்சினா என்ன நமக்கு தெரியும், மலையும் மலை சார்ந்த இடமும். நெய்தல்னா என்ன தெரியும், கடலும் கடல் கடல் சார்ந்த இடமும். அதே பாலைனா என்ன தெரியும், சாரி குறிஞ்சி முல்லைனா என்னன்னு தெரியும், காடும் காடு சார்ந்த இடமும். இந்த பகுதிகள் எல்லாமே தன்னுடைய இயல்பிலிருந்து திரிஞ்சிச்சுனாவே அதை பாலையாதல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய நிலை நிலப்பகுதியும் இப்போது பாலையாகி கொண்டு வந்துகிட்டு இருக்கிறது. எப்படி பாலையாகி கொண்டு வந்துட்டு இருக்குன்னா, நம்மளுடைய விளை நிலங்கள் அதோடைய ஊட்டச்சத்தை ஊட்டச்சத்துகள் குறைந்து வந்துகிட்டே இருக்கு. இங்க பயிரிடப்படும் விளை நிலங்களின் அளவு குறைந்து வந்துகிட்டே இருக்கு. ஒருவேளை அங்க பயிரிடப்பட்டாலும் காலநிலை மாற்ற தீவிரத்தால அதிக மழை பெய்கிறது, அதிக வெள்ளம் வருகிறது, இல்லைன்னா பெரும் பெரிய வெயில் ஏற்பட்டு இந்த பயிர்கள் எல்லாமே சேதத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்ப மிகப்பெரிய உணவு தட்டுப்பாட்டை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது நாம் உணர வேண்டும். இது ஒரு புறம். மற்றொரு புறம், சுற்றுச்சூழல் சார்ந்து செயல்படக்கூடியவர்களை வந்து ஒரு டேக்லைன் வச்சு சொல்லிடுவாங்க, இவங்களா வளர்ச்சி திட்டங்களுக்கு எதிரானவர்கள் அப்படி. உண்மையில வளர்ச்சி திட்டம் என்பது என்ன? இங்க வளர்ச்சி திட்டங்களை எதிர் உண்மையான வளர்ச்சி திட்டங்களை எதிர்ப்பவர்கள் எவரும் கிடையாது. வளர்ச்சி திட்டங்கள்னா என்ன? இங்க இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலுக்கும் அந்த சூழலை வாழ்வியலாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கும் எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லாத வரக்கூடிய திட்டங்களை இங்க யாரும் எதிர்க்க போறது கிடையாது. ஆனா உண்மை என்னன்னா, இங்க வரக்கூடிய திட்டங்கள் எல்லாமே எல்லா வளங்களையும் சுரண்டி கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களாக தான் இருக்கிறது. உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நெய்வேலி, வட சென்னையில இருக்கக்கூடிய மணலி தொழில் தொழில் இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரி ஃபேக்டர். ஸோ இது எல்லாமே அங்க இருக்கக்கூடிய மக்களை அகதிகளாகவே ஏற்கனவே மாற்றியுள்ளது. இப்ப திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல் போன்ற செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள்ல நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம எல்லாமே சிறு சிறு நில நீர்நிலைகளை நம்பி பயிரிடப்படக்கூடிய பகுதியா அந்த பகுதி இருந்திருக்கு. இந்த பகுதியில மிக முக்கியமான ஒன்னா இருக்கக்கூடியது வந்து கால்வாய்கள். இந்த கால்வாய்கள் நம்ம உடம்புல ஓடக்கூடிய ரத்த நாளங்கள் போல இந்த கால்வாய்கள் வந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த ஒரு பகுதியில ஒரு பெரிய நீர்நிலைகள் இருக்கும், ஒரு ஏரி இருக்கும். அந்த ஏரி அதை கொள்ளளவு எட்டிடுச்சுன்னா உபநீர் வந்து இன்னொரு ஏரிக்கு செல்லும். இந்த ஒரு ஏரிக்கும் இன்னொரு ஏரிக்கும் இந்த தண்ணீரை கொண்டு போற வேலையை இங்க இருக்கக்கூடிய கால்வாய்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆயிரக்கணக்கான ஏரிகள் இந்த பகுதியில இருந்துகிட்டு இருக்கு. இந்த பகுதிகளை ஒன்றிணைக்கக்கூடிய வேலைகளை இங்க கூடிய கால்வாய்கள் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படி இந்த பகுதிகள் நீர்நிலைகள் மாவட்டங்களாக இருந்து சென்னை பகுதி வந்து வடிகால் பகுதிகளாக இருக்கு. அப்ப இந்த நீர்நிலைகள் எல்லாமே நிறைஞ்சது பிறகு அதே வெள்ளமாக வடி சென்னைக்கு போகும். சென்னையில நிறைய ஈர நிலங்கள் இருக்கிறது. இந்த நீர்நிலைகள் எல்லாமே இந்த தண்ணியை சேமித்து வைத்துக் கொள்ளும். வறட்சி ஏற்படும் போது இந்த பகுதி அந்த பகுதி சுத்தமா வறண்டே போகாது. பின் மீண்டும் அது கடலுக்கு போய் சேரும். இது போன்ற ஒரு இயற்கை அமைப்புகளை நாம இந்த நிலத்துடைய பயன்பாட்டை முற்றிலும் மாற்றினுடைய விளைவா நமக்கு சின்ன மழை பெய்தாலே நம் வீட்டுக்குள் வெள்ளங்கள் ஏற்பட்டு வெள்ளங்கள் வந்து கொண்டிருக்கிறது. காலநிலை மாற்றம் இந்த தீவிரத்தன்மையை ரொம்ப இந்த புயல் வெள்ளங்களை இல்ல மழை மழை போன்ற நிகழ்வுகளை மிகவும் தீவிரத்தன்மை கொண்டதா மாற்றி வந்துகிட்டு இருக்கு. இப்ப மழை பெய் நமக்கு மழை எப்ப பெய்யும்? புரட்டாசி மாசத்துல பெய்யும், ஐப்பசி கார்த்திகை போன்ற மாதத்துல பெய்யும் இல்லையா? அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மூணு மாதங்கள்ல பெய்யக்கூடிய மழை நமக்கு மூன்று வாரங்களில் பெய்யுது, ஒரு ஒரு மாதங்களில் பெய்யுது, சில பகுதிகளில் ஒரு நாள்ல பெஞ்சிருது. அப்ப நமக்கு இங்க இந்த வெள்ள இந்த பெய்யக்கூடிய மழைகளை கடத்தி கொண்டு போகிறதுக்கு நீர்நிலைகள் அப்படிங்கிறது ரொம்ப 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 தேவையானதாக மாறிட்டு இருக்கு. ஆனால் இங்கே வரப்போ வர வரப்போகின்ற பெரிய திட்டம், பரந்தூர் போன்ற பெரிய திட்டத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை எல்லாமே அழிஞ்சது அழிச்சிட்டா மழை பெய்தால் இந்த மழை நீர் எங்கே போகும்? இந்த மழை நீர் எங்கே போகும்? அப்ப இங்க இருக்கக்கூடிய ஏரிகள் நமக்கு மிக மிக முக்கியமானதாக இருக்கு. ஏற்கனவே சென்னை போன்ற பகுதியில மொத்த ஆக்கிரமிப்பு செஞ்ச பிறகு சின்ன மழை பெய்தாலே இருக்கக்கூடிய எல்லா சூப்பர் மார்க்கெட்டையும் நம்ம சூறையாட கிளம்பிடுறாங்க. இருக்கக்கூடிய மேம்பாலங்கள் எல்லாமே பார்க்கிங் பகுதியா மாறிக்கிட்டு இருக்கு. சோ இந்த மாதிரியான ஒரு பாதிப்பு காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களுக்கும் ஏற்பட வேண்டுமா? சோ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இந்த இனி வரும் காலங்கள் எல்லாமே மிகவும் பேரிடர் பேரிடர் கொண்ட நாட்களாக தான் இருக்க போகிறது. ஒரு அறிக்கை ஒண்ணு சொல்லுது. அந்த அறிக்கை என்னன்னா, நாம இங்க நம்ம வருட வருடத்தோட முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் இருக்கக்கூடிய முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள்ல முன்னூத்தி இருபது நாட்கள் பேரிடர் கொண்ட நாட்களாக தான் இருக்க போகுது. ஏதோ ஒரு வெள்ளமோ புயலோ பெருமழையோ இல்ல வெப்ப அலை போன்ற நிகழ்வுகளோ தொடர்ச்சியா ஏற்பட்டுக்கிட்டு போயிட்டு தான் இருக்க போகுது. அப்ப நம்மளுடைய வாழ்க்கை என்பதே பேரிடர்களுக்கு மத்தியில் தான் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது.
போன வருஷம் நமக்கு ஒரு புயல் வந்திருக்கும், வெள்ளம் வந்திருக்கும், அதுல இருந்து நாம மீண்டு எழுந்திருப்போம். அதுல இருந்து பார்த்தோம்னா நம்ம வெப்ப அலை போன்ற பிரச்சனைகள் நமக்கு ஏற்பட்டிருக்கும். இப்ப வெப்ப அலையிலிருந்து நம்ம வந்தோம்னா மறுபடியும் பெருமழை, மழை காலங்கள்ல பெருமழை பெய்யும், புயல் வரும், அதுல இருந்து ஒரு பாதிப்பு ஏற்படும். சோ இந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வந்து இன்னொரு பெரிய பேரிடர்கள் சிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையை நோக்கி நாம தள்ளப்பட்டிருக்கோம். சோ அப்ப நமக்கு இங்க இருக்கக்கூடிய இயற்கை அமைப்புகளை எந்த அளவுக்கு நாம காத்து கொண்டு வந்திருக்கோமோ அதே அளவுக்கான அதே அளவு பாதுகாப்பான வாழ்க்கையை நாமும் நம்மளுடைய அடுத்த தலைமுறை தலைமுறையினரும் வாழ்றதுக்குண்டான ஒரு சூழல் ஏற்படும். இதைதான் இப்ப இருக்கக்கூடிய அறிவியல் அறிஞர்கள்லாம் சொல்றாங்க, இங்க இருக்கக்கூடிய இயற்கை அமைப்புகளை நீங்க பாதுகாத்து வச்சுக்கணும். அப்படி பாதுகாத்துக்கிட்டீங்கன்னா நீங்க ரொம்ப சந்தோஷமா வருங்காலத்திலும் எதிர்காலத்திலும் நீங்க வாழலாம் அப்படின்னு சொல்லி. சோ இதேதான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐயன் திருவள்ளுவன் சொல்லிட்டு போயிட்டார். மணிநீரும் மண்ணும் மலையும் அணி நிழற் காடும் உடையது அரண் அப்படின்னு சொல்லி. ஒரு நிலம், ஒரு பகுதி எந்த ஒரு சூழல் பிரச்சனைகளும் இல்லாம இருக்கணும் அப்படின்னா நாம இந்த சூழலை, இந்த நில அமைப்புகளை பாதுகாத்துதல் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிற இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. சோ ஓகே சோ இங்க இருக்கக்கூடிய சூழல் அமைப்புகளை பாதுகாத்தல் என்பது நம்மளுடைய தலையாய கடமையாக இங்க இருக்கிறது என்பதை கூறி வாய்ப்பளித்தவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.